வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம குண்டு குண்டான ரொம்ப டேஸ்டான குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற குலோப்ஜாம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கன் ஆன் பண்ணிவிட்டு வாங்க வீடியோவில். இன்றைக்கி நான் ஆச்சி மிக்ஸ் மாவு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். இதில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு கட் பண்ணி ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ கட் பண்ணி கொட்டியாச்சு. நான் நார்மல் வாட்டர் தெளித்து தான் பிசைய போகிறேன். நீங்கள் பால் வேணாலும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக பிசையணும். சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது. இதை நம்ம ஒரு 8 to 10 நிமிஷம் பிசைஞ்சு அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சிட்டேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார போயிட்டு சர்க்கரை பாவு ரெடி பண்ணணும். வாங்க, இப்போ நான் இந்த கப்பில் 2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 கப்பு சர்க்கரைனா நம்ம 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். சர்க்கரை எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு நம்ம தண்ணியும் சேர்க்கணும். இப்போ சர்க்கரை சேர்த்தாச்சு, தண்ணியும் சேர்த்தாச்சு. நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 10 நிமிஷம் கொதிச்சா நமக்கு பாவு ரெடி ஆகிடும். பார்க்கும்போதே நமக்கு தெரியும். கையில் தொட்டு பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். பாவு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், உருண்டை பிடிச்சாச்சு சின்ன சின்னதாக. இப்போ நம்ம ஆயில் சூடு பண்ணலாம். வாங்க, ஆயில் சூடு பண்ணலாம். ஆயில் சூடாகிட்டுருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் மாவு போட்டு பார்க்கலாம் சூடாயிடுச்சுன்னு. பாருங்கள், பொரியுது. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கலாம். மிதமான தீயில வைங்க, அப்போ தான் நின்று வேகும். நம்ம 2 பக்கமும் திருப்பி விடணும். திருப்பி விட்டு வெந்து நம்ம எடுத்துடலாம். வெந்தால் நமக்கு மேலே வரும் இந்த மாதிரி புஸ்ஸுன்னு. அந்த மாதிரி நம்ம திருப்பி போடணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், வந்துருச்சு. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், பாஸ் மாதிரி. இப்போ நம்ம மீதி இருக்கிறதையும் போட்டு அதே மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம சர்க்கரை பாவில் சேர்க்கணும். இது நம்ம ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. உடையில பார்க்கும்போது நல்லா வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.